வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்களா? உங்களுக்காக உங்கள் அம்மா அப்பா அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே இங்கே உங்களுடைய சொந்த நாட்டில் இருப்பாங்க. உங்களுக்கு அங்கே ஆயிரம் வேலை இருக்கலாம். ஆனாலும் உங்கள் அம்மா அப்பாங்களோ அல்லது உங்கள் தாத்தா பாட்டிங்களோ இவங்களுக்காக ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது மூணு நாளைக்கு ஒரு முறையோ ஒரு பத்து டு இருபது நிமிஷமாவது நீங்கள் டைம் ஒதுக்குங்க. உங்களுக்காகத்தான் இதை சொல்கிறேன். இவர் பேர் கந்தசுவாமி. நான்கு குழந்தைகளை பெற்றிருக்காரு. இரண்டு பெண் குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள். இவருக்கு மாதம் பென்ஷன் மட்டுமே இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு. ஆனால் மனசு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எப்பவுமே ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்லேயே இருக்கார். ஏன் அப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா இவரோட வாழ்க்கை வரலாறு பார்ப்போம். இவருக்கு திருமணத்துக்கு முன்னாடியே மத்திய அரசில் ஒரு நல்ல பதவியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி இவர் திருமணம் பண்ண பெண்ணும் ஒரு நல்ல ஜாபில் இருக்காங்க. இவருக்கு நான்கு குழந்தைகள் இருக்காங்க. ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தைகள். இவங்க ரெண்டு நாலு பேரையுமே நல்லா படிக்க வைக்கிறாரு அவருடைய தகுதிக்கு மீறி. ஏன்னா அவருக்கு நல்லா வருமானம் வருது, மத்திய அரசில் வேலை செய்கிறாரு, நல்ல இன்கம்மு, நல்லா படிக்க வைக்கிறாரு. ரெண்டு பெண் குழந்தைகளையும் சரி, ரெண்டு ஆண் குழந்தைகளும் நல்லா படிக்க வைக்கிறாரு. பெரிய பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க சொந்தத்திலேயே திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு பின்னாடி பெரிய பெண்ணும் மாப்பிள்ளையும் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாவது பொண்ணுக்கும் சின்ன பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பின்னாடி ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. முதல் பெண் அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்காங்க, ரெண்டாவது பொண்ணு ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகியிருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு இருக்கிற ரெண்டு பையங்களில் மூத்த பையனை இவர் மாதிரியே மத்திய அரசில் ஒரு நல்ல பதவியில் வேலை கிடைச்சி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. இவருடைய கடைசி பையன் அவனும் நல்லா படிச்சிருக்கான். இங்கே தமிழ்நாட்டிலேயே ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி இப்படி நான்கு குழந்தைகளை பெற்றும் நான்கு பையன்களுக்கும் ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு ரெண்டு ஆண் குழந்தைகள் எல்லாம் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாமே நல்லா செட்டில் ஆகிருக்காங்க. இவர் தமிழ்நாட்டிலேயே தன்னோட கடைசி பையன் கூட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. அதில் வந்து நிறைய வெறுப்புகள், மருமக கூட சில சில சங்கடங்கள் இருக்கிறதுனால, ஏன்னா இவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க, உடல்நல குறைவினால் இறந்துட்டாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மறதிகள் அதிகமாக ஆரம்பிக்குது. வயசு அதிகமாகும் போது மறதிகள் வருவது இயல்பு. அந்த சில மறதிகள்னால என்ன பண்ணுவார்னா டெய்லியும் வந்து இவருடைய மூத்த பையனுக்கும் இல்லாட்டி பொண்ணுங்களோட பொண்ணுங்களுக்கு ஃபோன் பண்ணுவார். அங்கே வெளிநாட்டில் இருக்கிற அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவார், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுவார், மாப்பிள்ளைக்கு, இது யாரோ ஒருத்தருக்கு டெய்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் ஒர்க்கில் இருக்கலாம், ஏன்னா சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஏகப்பட்ட ஒர்க்குகள் இருக்கும். பேரன் பேத்திகளும் சரி, அதை அவரோட ஃபோனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறதில்ல, பண்ணாமையே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருந்ததுனால இவரை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ம தனிமையாக இருக்கிறது ரொம்ப ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இவ்வளோ இருந்தும் இப்படி நம்மளை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் ஆக ஆரம்பிச்சதையுமே இவர் வந்துட்டு சின்ன பையன் கூட இல்லாமல் நான் வந்து தனியாக ஒரு வீட்டில், அவங்க பூர்வீகமாக ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்லேயே போய் இருந்துக்கிறாரு. சாப்பாடு வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டுருக்காரு. இவருக்கு ஏன்னா தேவையான பென்ஷன் எல்லா வசதிகளுமே வரும்போது பண்ணிக்கிறாரு. ஒரு மொபைல் வச்சுருக்காரு. அந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து நம்பருமே பதிவு பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் ரெகுலராக டெய்லி கூப்பிட்டே இருக்காரு. ஆனால் யாருமே எடுக்க மாட்றாங்க. அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அது ரெண்டு நாள் கழிச்சு அவங்க கூப்பிட்டு கடைசி பையன்கிட்ட கூப்பிட்டு சண்டை கட்டி, ஏன் அப்பா எங்களுக்கு டெய்லி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு, நாங்களாம் கூப்பிடுவோம்ல அப்படின்னு சொல்லி சின்ன பையன்கிட்ட கடைசி பையன்கிட்ட அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் மாப்பிள்ளைகளும் சரி பெரிய பையனும் சரி, ஏன் நான் ஒர்க்கில் இருக்கேன், நான் முக்கியமான ஒர்க்கில் இருக்கேன், அப்போ வந்து அப்பா நொய் நொயின்னு ஃபோன் பண்ணிகிட்டே இவங்களுடைய பெரிய பையனும் அங்கே வெளிநாட்டில் இருக்கிற பொண்ணும் சரி தங்கச்சி அவங்க மூணு பேருமே அவங்க வீட்டுக்காரெல்லாம் ஃபோன் பண்ணி பெரிய பையன்கிட்ட கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காங்க. அப்புறம் சின்ன பையன்கிட்டையும் கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காங்க. ரெகுலர் டெய்லி நாங்கள் வந்து எங்களோட வேலையை விட்டு போட்டு இவர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. நாங்கள் ஆஃபீஸில் முக்கியமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேரமெல்லாம் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் எப்படி வேலையை பார்க்கறதா இல்லை இவரோட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறதான்னு சொல்லி ரொம்ப சண்டை கட்டும்போது இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் டென்ஷன் அதிகமாகி சின்ன பையன் வந்து அப்பா கிட்ட வந்துட்டு, எதுக்கு இப்போ எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை இருக்குமல்ல, அவங்களாம் உங்களை கூப்பிடுவாங்கல்ல, நீங்கள் ஏன் ஓயாமல் டெய்லி ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை கட்டி அந்த செல்லை வந்து பட்டன் ஃபோனை வாங்கி உடச்சி போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் வந்து பார்க்குறாரு. அவங்க அப்பா வந்து சாப்பிடாம இருந்திருக்காரு. கொஞ்சம் சரின்னு சொல்லி போட்டு இவர் வந்து சரி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு வேற ஒரு டச் செல்லை வாங்கி கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு இனிமேல் வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் பேசணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க, நீங்கள் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசு கேட்காம அவங்களோட நம்பரெல்லாம் இதில் பதிவு பண்ணி கொடு, நான் வேணால் கூப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவருக்கு வாட்ஸ்அப் கால்லாம் எப்படி பண்ணுறதுன்னு இவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவங்க நம்பரையுமே வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணி கொடுத்து அவங்களும் வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு. சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேத்திகளுக்கும் அங்கே வெளிநாட்டில் இருக்கிற பேத்திகளுக்கும் சரி பேரங்களுக்கும் ஃபோனில் வந்துட்டு வீடியோ கால் பண்ணி பார்த்துருக்காரு. ஒரு சில ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து அட்டன் பண்ணி பேசியிருக்காங்க. அது சில நேரம் இவருக்கு வந்து மனசு கேட்கலன்னு சொல்லிட்டு இடப்பட்ட நாட்களில் ஃபோன் பண்ணும்போது அவங்க எடுக்கிறது இல்லை, அவங்கெல்லாம் பிளாக் லிஸ்ட்டில் போட்டுறாங்க. இதில் எல்லாமே அவர் கொஞ்சம் ரொம்ப மனசு வெக்ஸ் ஆகி ரெகுலராக வந்து இதை பண்ண ஆரம்பிக்கும் போது இவருக்கு வந்துட்டு மனசு ரொம்ப பதட்டம் அதிகமாகி ப்ரெஷரு எல்லாமே ஹை ஆகி ஆரம்பிக்குது. இவ்வளவு சம்பாரிச்சும் இவ்வளோ சொத்து இருந்தும் நம்மளை வந்து யாருமே பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மனவேதனையாக இவருக்கு இருக்குது. இந்த மனவேதனையில தான் அவர் அதிகமாக வந்துட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி தன்னந்தனியாகவே பேச ஆரம்பித்து தானே உளற ஆரம்பித்து அப்படியே ரொம்ப ரொம்ப மைண்ட் அப்செட் ஆகிட்டு இருக்காரு.
இந்த வீடியோவில் நான் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் வெளிநாட்டில் நிறைய பேர் வந்து வேலை செய்கிறீங்க, இல்லைன்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா உங்களுடைய அங்கே போனதே உங்களோட நாலேஜுகள் எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, உங்கள் ஒர்க்கிங் ஸ்கில்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஒர்க்கு எல்லாமே இருந்தாலும் ஒரு நாளைக்கு அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை அல்லது கடைசியில் ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம் ஆகுது, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களை பெற்றவங்களுக்கோ அல்லது உங்களுடைய உறவினர்கள் இங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷமாவது பேசுங்க. ஏன்னா உங்கள் அப்பா உங்களுக்காகத்தான் ப உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சார், வளர்த்துனாரு. உங்களை அவருடைய மனைவியும் இல்லை, உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக வளர்த்திருக்காரு. உங்களுடைய மேலே இருக்கிற பாசத்தை விட உங்களுடைய குழந்தைகள் மேலே அவருக்கு ரொம்ப பாசம் அதிகமாக இருக்குது. அதனால தான் அவர் ஓயாமல் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கார். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க நீங்கள் எல்லாத்துக்குமே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறு பதிவில் சந்திக்கலாம்.